என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் எதையும் நினைத்து கவலை வேண்டாம். எல்லாம் நல்ல முடிவுக்கானதாக தான் இருக்கும். இங்கே பார் என் தங்க பிள்ளையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறதோ அதை அமைதியாக மட்டும் இருந்து கவனித்து கொண்டே இரு. அதாவது ஒரு பிரச்சனை ஆரம்பித்தது என்றால் அது கண்டிப்பாக முடியும் பொழுது மிகப்பெரிய சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கும். அதனால் நடக்கும் விஷயத்தை நினைத்து கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் வேலைகளில் கவனத்தை செலுத்த ஆரம்பி. உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள் இன்னும் நடக்கப் போகிறது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் திருப்தியாகவே நடக்கும். உனக்கு பிடித்தது போல் உன்னுடைய வாழ்க்கையும் கூடிய சீக்கிரமாக மாறப்போகிறது என் தங்கமே. மிக அற்புதமான உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். இந்த வாராகி தாயானவள் எப்பொழுதும் உன்னுடன் இருக்கும் வரையில் நீ இனி எதற்காகவும் கவலைப்படவே கூடாது.